யூகேல கேர் ஒர்க்கருக்கு வார ஆசைப்படுறவங்க கவனமாக கேளுங்க. எஸ்ஓசி 6135, 6136 வர்றவங்களுக்கு குடும்பத்தை கூட்டி வர முடியாது. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். மினிமம் சம்பளம் 25,000 உயர்ந்துடுச்சு. அதாவது மணிக்கு வந்து இதுக்கு ரீஜனல் பார்ட்னர்ஷிப்னு ஒரு ப்ரூஃப் கூட காட்டணும். சர்டிபிகேட் ஆஃப் ஸ்பான்சர்ஷிப் ஃபீல வந்து இப்ப 525 உயர்ந்துடுச்சு. நம்ம கேரளா பசங்க மாதிரி நிறைய பேர் வந்து ஃபேக் ஏஜென்சிட்ட பணம் கொடுத்து ஏமாந்துட்டாங்க. ஒரு அண்ணன் சொன்ன மாதிரி லட்சக்கணத்துல பணத்தை கொடுத்துட்டு வேலை இல்லாம போயிடுச்சு. யூகேலையும் இந்த வேலைக்கு வந்து மரியாதை இருக்கு. அதனால தைரியமாக முயற்சி பண்ணுங்க. என்ன பண்ணலாம்? Practical tips, eligibility check. Home office வெப்சைட்ல வந்து கேர் ஒர்க்கர் விசாவுக்கு எலிஜிபிளானு முதல்ல பாருங்க. இங்கிலீஷ் ஸ்கில் வந்து ரொம்ப முக்கியம். அதனால stay updated. Home office NHS employee வெப்சைட்ல வந்து அப்டேட்ஸை பாருங்க. கம்யூனிட்டி சப்போர்ட் ரொம்ப முக்கியம். யூகேல இருக்கிற நம்ம தமிழ் ஆக்களோட அட்வைஸை கேளுங்க. வாட்ஸ்அப் குரூப் இருக்கு, ஃபேஸ்புக் கம்யூனிட்டியில வந்து ஜாயின் பண்ணுங்க. நம்ம பசங்களுக்கு ஒரு சினிமா டயலாக் சொல்லணும்னா வாழ்க்கை ஒரு வட்டம், முயற்சி பண்ணு, வெற்றி உன்னோடது. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களை, மீண்டும் ஒரு வீடியோல சந்திக்கலாம். மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு என்ன வீடியோல பார்க்க போறோம்னா uk care work விசால வந்திருக்கிற முக்கியமான மாற்றங்கள், அதாவது 2025ஆம் ஆண்டு வந்திருக்கிற இந்த மாற்றங்களை பத்தி தான் பார்க்க போறோம். எந்த யூடியூப் சேனலுக்கு வந்ததுக்கு மிக்க நன்றி. இன்னைக்கு நாம பேச போற இந்த விடயத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி புதிதா சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஏன்னா இந்த மாதிரி வீடியோக்கு நம்ம சேனல் நிறைய இருக்கு, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நம்ம தமிழ் மக்களுக்கு, குறிப்பாக இலங்கை, யாழ்ப்பாணம், தமிழகம், மலேசியால இருக்கிறவங்க இது ரொம்ப முக்கியமான ஒரு விடயமா இருக்குது. யூகேல கேர் ஒர்க்கருக்கு வார ஆசைப்படுறவங்க கவனமா கேளுங்க. இந்த ஒரு 8 நிமிஷம் எல்லா புது ரூல்ஸையும் பற்றி நம்ம பேச போறோம். அதுல என்ன பண்ணலாம்ன்றத எல்லாமே தெளிவா சொல்ல போறேன். கவலை வேண்டாம், நம்ம ஆளுங்க எங்க போனாலும் சாதிக்கிறவங்க தான். என்ன ரெடியா? ஆரம்பிக்கலாமா? முதல் மாற்றம், 2025 மார்ச் 11 இருந்து கேர் ஒர்க் விசால வாரவங்க எஸ்ஓசி 6135, 6136 வர்றவங்களுக்கு குடும்பத்தை கூட்டி வர முடியாது. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது உங்க மனைவி குழந்தைகளை இப்ப தற்காலிகமாக கூட்டி வர முடியாது. ஆனா நர்ஸ், டாக்டர் மாதிரி வேலைகளுக்கு வந்து இந்த ரூல்ஸ் கிடையாது. நம்ம பசங்களுக்கு கொஞ்சம் ஏமாற்றமாக இருக்கலாம். ஆனா இது இப்போ நிலைமை. நம்ம ஊர்ல திருமண செலவு மாதிரி இதையும் ஒரு தடையா நினைச்சிட்டு முன்னேற வேண்டும். இரண்டாவது மாற்றம், 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் 9ஆம் தேதியிலிருந்து மினிமம் சம்பளம் 25,000 உயர்ந்துடுச்சு. அதாவது மணிக்கு வந்து 12 பவுன், 12.8 பவுனுக்கு இருந்துச்சு. அப்ப சேலரி வந்து 23,200 ரூபா தான் இருந்தது. ஆனா இப்ப புது சம்பளத்தால சில என்ட்ரி வேலைகளுக்கு வந்து ஸ்பான்சர்ஷிப்புக்கு எலிஜிபிள் கிடையாது. எளிமையா சொல்ல போனா நம்ம ஊர் பஸ் கட்டணம் திடீர்னு ஏறுற மாதிரி இப்போ வேலை வாங்கணும்னா கொஞ்சம் கூடுதல் சம்பளம் தர்ற மாதிரி ஒரு கம்பெனியை தாங்க தேட வேண்டும்.
ஓகே, மூன்றாவது மாற்றம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இங்கிலாந்துல கவனிப்பு வேலைக்கு வாடுறதுக்கு ஆள் எடுக்கணும்னா முதல்ல வந்து லோக்கல்ல இருக்கிறவங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கணும். இதுக்கு ரீஜனல் பார்ட்னர்ஷிப்னு ஒரு ப்ரூஃப் கூட காட்டணும். இது நம்ம ஊர் கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல டாக்குமெண்ட் சப்மிட் பண்ற மாதிரி ஒரு ப்ராசஸ். கேர் குவாலிட்டி கமிஷன், அதாவது CQCல வந்து ரெஜிஸ்டர் ஆன கம்பெனிக்கு மட்டுமே இப்ப ஸ்பான்சர் பண்ண முடியும். அதனால CQC இல்லாதவங்க கூட டீல் பண்ணாதுங்க, ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. நான்காவது மாற்றம் என்னன்னு சொன்னது தான் விசா ஃபீல வந்து மாற்றம் வந்திருக்கு. சர்டிபிகேட் ஆஃப் ஸ்பான்சர்ஷிப் ஃபீல வந்து இப்ப 525 உயர்ந்துருச்சு. விசா ப்ராசஸ் ஃபீல வந்து 7 வீதமாக அதிகமாயிருச்சு. இது நம்ம சாமானிய மக்களுக்கு ஒரு பெரிய தொகை தான். ஆனா சரியான பிளானிங் இருந்தா இதையும் கிராஸ் பண்ணி வந்துடலாம். நம்ம தமிழ் பசங்க வந்து யூகேல வேலை செய்ய ஆசைப்படுறவங்க நிறைய பேர். ஆனா சில சவால்கள் வந்து இருக்குது. முதல்ல வந்து இந்த ஸ்கேம் எல்லாமே ரொம்ப அதிகமாயிருச்சு. நம்ம கேரளா பசங்க மாதிரி நிறைய பேர் வந்து ஃபேக் ஏஜென்சிட்ட பணம் கொடுத்து ஏமாந்துட்டாங்க. ஒரு அண்ணன் சொன்ன மாதிரி லட்சக்கணத்துல பணத்தை கொடுத்துட்டு வேலை இல்லாம போயிடுச்சு. இதனால ஹோம் வெப்சைட்ல வந்து CQC register ஆன கம்பெனியை வந்து செக் பண்ணிக்கொள்ளுங்க. அதோடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இன்னொரு விடயம் என்னன்னு சொன்னா visa fee, flight cost, relocation ஃபீன்னு பெரிய செலவு இருக்கு. நம்ம ஊர்ல ஒரு வீடு கட்டுற அளவுக்கு செலவு ஆகலாம். அதனால லோன் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஸ்பான்சர்ஷிப் உறுதியான கம்பெனியா பத்தி பேசுங்க. தமிழ் மக்களுடைய கலாச்சாரத்துல பெரியவங்களை கவனிக்கிறது வந்து ஒரு புண்ணியமான ஒரு வேலை தான். யூகேலையும் இந்த வேலைக்கு வந்து மரியாதை இருக்கு. அதனால தைரியமாக முயற்சி பண்ணுங்க. என்ன பண்ணலாம்? Practical tips, eligibility check. Home office வெப்சைட்ல வந்து கேர் ஒர்க்கர் விசாவுக்கு எலிஜிபிளானு முதல்ல பாருங்க. இங்கிலீஷ் ஸ்கில் வந்து ரொம்ப முக்கியம். அதனால IELTS எழுதி ரெடியா இருங்க. IELTS சம்பந்தமாக பண்றதுக்கு நம்மளுடைய டாப்மேட் லிங்க் மூலமாக நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம கோச்சிங் சென்டர் நடத்துறோம். அடுத்தது வந்து ஜாப் சர்ச்சுக்கு வந்து CQC register ஆன ஹேர்காம் ஜாப் மட்டுமே அப்ளை பண்ணுங்க. லிங்க்டின், இன்டின்ல ஜாப் போஸ்டிங்கை பாருங்க. நம்ம ஊர்ல வேலை தேடுற மாதிரி நெட்வொர்க்கிங் பண்ணுங்க. ஃபைனான்சியல் பிளானிங் வந்து விசா ஃபீ, ரீலொகேஷனுக்கு காசை சேர்க்க ஆரம்பிங்க. ஃபேமிலியோட வாரதுக்கு பிளான் பண்ணுங்க. நம்ம ஊர்ல சாமி கும்பிடுற மாதிரி நல்ல நேரத்திலேயே ஆரம்பிங்க. ஏன்னா நல்ல நேரம் ரொம்ப முக்கியம். Stay updated. Home office NHS employee வெப்சைட்ல வந்து அப்டேட்ஸை பாருங்க. கம்யூனிட்டி சப்போர்ட் ரொம்ப முக்கியம். யூகேல இருக்கிற நம்ம தமிழ் ஆக்களோட அட்வைஸை கேளுங்க. வாட்ஸ்அப் குரூப் இருக்கு, ஃபேஸ்புக் கம்யூனிட்டியில வந்து ஜாயின் பண்ணுங்க. நம்ம பசங்களுக்கு ஒரு சினிமா டயலாக் சொல்லணும்னா வாழ்க்கை ஒரு வட்டம், முயற்சி பண்ணு, வெற்றி உன்னோடது. முடிவாக என்ன சொல்ல வரேன்னு சொன்னா, யூகேல கேர் ஒர்க்கர்ல வந்து புதிய மாற்றங்கள் இருந்தாலும் சரியான திட்டமிடல் இருந்தா தமிழ் பசங்க யூகேல கவனிப்பு வேலைக்கு வந்து பார்க்க முடியும். நம்ம மக்கள் எங்க போனாலும் சாதிக்கிறவங்க. அதனால கவலை வேண்டாம், நம்பிக்கையோட முயற்சி செய்யுங்க. வீடியோ முடியறதுக்கு முன்னுக்கு ஒரே ஒரு டிஸ்க்ளைமர் ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். இந்த வீடியோ வந்து தகவலுக்கு மட்டும்தான். விசா விண்ணப்பத்திற்கு வந்து நீங்க ஒபிஷியலாக ஹோம் ஆஃபீஸ் வெப்சைட்ல பாருங்க. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு ஏதாவது நான் வீடியோ செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னா அதையும் கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. ஏதாவது டவுட்ஸ் இருக்கலாம் உங்களுக்கு, எந்த டவுட்ஸ் இருந்தாலும் அதை கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. உங்களுக்கான பதில்கள் வந்து வந்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம வேகன்சிஸ் வேணும்னா என்னுடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் பேஜ்களை போய் பாருங்க, அதுல இருக்குது. ஏன்னா நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரி வேற எங்கே இருந்துட்டு நாம இந்த சேனல் நடத்தி உங்களுக்கு சொல்லலைங்க. ஃபுல் யூகேல இருந்துட்டு நமக்கு தெரியும் என்னென்ன கஷ்டம் என்னென்ன நஷ்டம் எல்லாமே நம்மளுக்கு புரியும். ஆஸ் அ ஒரு யூடியூபராக என்னுடைய கடமை வந்து மக்கள் எல்லாருக்குமே இதை தெரியப்படுத்துறதான். அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, பெல் ஐக்கனையும் தட்டி வச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் இதே மாதிரி ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பினான. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க இல்லையா? ஏன்னா அதுதான் முக்கியங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனையும் தட்டி விடுங்க. டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷன்லேயும் போடுங்க. உங்களுக்கு எல்லாருக்குமான பதில் நான் சொல்லிக்கொண்டு தான் வரேன். அது மட்டும் இல்லாமல் யூகே vlogs நிறைய இருக்குது. இந்த தெரியுதுல்லையா, இந்த சைடில் தெரியுற இந்த வீடியோ vlogs எல்லாத்தையுமே பாருங்கள். ஏதாவது இருந்தால் நம்ம கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பின் ஆன. See you another video. Cheers மக்களே.